ரோஜா வைத்தால் தென்றல் புன்மேகம் நம் பந்தல் உன் குந்தல் நொஞ்சல்

ഇലകളിൽ കാതൽ കടിതം വണ്ട് എഴുതും പൂഞ്ചോലൈ വീരുകളിൽ മേനി മുഴതും നീളമരയും ഓർ കവിത ഇലൈകളിൽ കാതൽ കടിതം വണ്ട് എഴുതും പൂഞ്ചോലൈ വീരുകളിൽ മേനി മുഴതും നീളമരയും ഓർ കവിതൈ മൗനമേ സമ്മതം എൻ്റെ ഹോ തീണ്ടതേ മൺമതവണ്ഡ ഹോ മൗനമേ സമ്മതം എന്ന് തീരുതേ മൺമതവണ്ഡ പാട്ടാലേ തള്ളാടും പൂച്ചണ്ട് ഹാ രോജാവ താളാട്ടും തൽ மேகம் நம் பந்தல் உன் கூந்தல் உண்பாட்டை சங்கீதங்கள் தாளாட்டும் பென்றல் மேகம் நம் பந்தல் വസന്തങ്ങൾ വാഴുംപൊതു കീളയിൽ പൂവേ ഇള യുതിർക്കാലം മുഴുവൻ മരുന്ന് ഉനക്ക് വേറാവേ வசந்தங்கள் பொழுது உனது கீழையில் பூவாவே இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவே புதிலே மட்டைகள் தைப்பேன் கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன் உம் பூவிலே மெத்தைகள் தைப்பேன் கண்ணுக்குள் மங்கை வைப்பேன் நீ கட்டும் செயலைக்கு நூலாவே ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன் மேகம் நம் பந்தல் உன் கூந்தல் என் நொஞ்சல் உண்பார்த்தை சங்கீதங்கள் தாளாட்டும் தென்றல் பொன்மேகம் நம் பந்தல்